நாகரிகத்தினுடைய உச்சம் இன்றைக்கு நடக்குது இந்த 21வது நூற்றாண்டுல. இந்த நாகரிக உச்சத்துக்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகம் தாங்கிறத உங்களால முடியுமா?
ஓ, எது இந்த பாதியில தண்ணி தொட்டில மலத்தை கள்ளி போட்டு வந்தது நாகரிகத்தின் உச்சம்.
அது நாங்க பண்ணணுமா, அந்த ஊர்க்காரன் பண்ணானா?
அந்த ஊர்க்காரனு
நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், உங்க சேனல்லயே பேசியிருக்கேன்.
உங்க கூட்டணியில இல்ல இல்ல இல்ல
அந்த ஊர்ல இருக்க பயலுக்கு தான் 3-4 பயலு மேலே ஏறி தண்ணி அடிச்சுட்டு அவன் டாய்லெட் போயிருக்கான்னு சொன்னான். நான் என்ன நீங்க இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா,
இல்லை, கேளுங்க கேளுங்க. இதுக்கு ஏன் 2 வருஷம் நீங்க எடுத்துக்கீங்க? ஏன் 2 வருஷம் எடுத்துட்டீங்க? thirumavalavan உங்க கூட்டணி கட்சியில் தானே இருக்கிறாரு. இது வந்து அநீதி, இப்படி சொல்றது சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாரா இல்லையா? பதில் சொல்லுங்க. கேட்டாரா? உங்க கூட்டணி கூட தானே இருக்கிறீங்க.
ஆமா
கேட்டாரா இல்லையா? அப்புறம் என்ன ஆமான்றீங்க? நீங்க மட்டும் வந்து வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சது பேசிட்டு போவீங்க.
சார், நாங்க ஊங்கிறதுக்கெல்லாம் சிபிஐ சிபிஐனாக்கா அப்புறம்
சரி, நாகரிகத்தின் உச்சம் இந்த நூற்றாண்டுல இதுதான் எங்களது தான் சொல்றீங்கல்ல.
ஆமா ஆமா ஆ
திரௌபதி அம்மன் கோயில், நீங்க தான் பெரிய முற்போக்குவாதி ஆட்சியில், நீங்க தான் பெரிய அளவுக்கு நாளா கீழ்ச்சி போட்டீங்க.
ஆமா
சமூக நீதி கரெக்டா ரோட்டில் இருக்குது கீழ்ச்சி போட்டதெல்லாம் இருங்க.
சார், ரெண்டு சமூகத்துக்கு இடையில ஒரு கலவரம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக மூடி வச்சிருக்கோம்.
அது உங்களுக்கு எனக்கு அண்ணாச்சி, உங்களுக்கு எனக்கு சண்டை போட்டுக்கிறோம் கரெக்டா.
ஆ
நீ ஒரு கவர்மெண்ட்டு, நீங்க ஒரு போலீஸை வச்சுட்டு இருக்கிறீங்க. போய் நின்றுட்டு எவன் தடுக்கிறான், வா உள்ளார நான் கூட்டுன்னு போறேன், நாங்கள் தான் பெரியார் இப்படி ஆள், எங்க ஆள் இப்படி பெரியார் இப்படிலாம் செய்தாருன்னு சொல்லி பீத்திக்கிறீங்கல்ல. போய் நின்றுட்டு அதை செய்வியா, போய் சீல் வச்சுட்டு வரியா? இதுக்கு பேர் நாகரிகத்தின் உச்சமா? எந்த நாட்டிலையும் அப்படி நடந்துட்டு இருக்கா? சுடுகாட்டுக்கு போகிறது இல்லாமல் சேத்துலையும் தண்ணிலையும் பாடையை தூக்கிட்டு போயிட்டு இருக்கிற ஊரா இருக்குது நாகரிகத்தின் உச்சின்றீங்க.
ஆமா, நீங்க அது சொல்றீங்களே. இப்ப நாங்க வந்து இப்ப இந்த நான் 10 ஆண்டு இடைவெளிக்கு பின்னாடி நாங்க இப்பதான் வந்திருக்கோம்.
நாங்கள் இப்போதான் சொல்லாதீங்க அண்ணாச்சி, 75 வருஷம் எங்கள் பாரம்பரியம் சொல்லிட்டு இங்கே மாநாடு போட்டுன்னு நாகரிகத்தின் உச்சம்னு நீங்கள் இப்போதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
75 வருஷம்தான். ஆமா,
திராவிட கட்சிகள் நான் சொல்ல வர்றது அது அதிமுகவும் சரி.
எல்லாம் உண்மைதான். அதிமுகவும் திமுகவும் ஒண்ணுதான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து.
அப்புறம் இந்த பாரு உங்க இப்போ.